அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். காப்போத்த உயர்தர பரீட்சை எழுத இருக்கின்ற மாணவர்களுக்கான ஒரு கலந்துரையாடலாக, அதாவது உங்களிடம் இருக்கின்ற சாதாரண ஒரு அறிவை பயன்படுத்தி, அதிலும் குறிப்பாக ஓ லெவல் அறிவை பயன்படுத்தி எவ்வாறு ஏ லெவல் வினாக்களுக்கு விடையளிப்பது தொடர்பான சில விஷயங்களை நான் உங்களுக்கு கூறலாம்னு இருக்கிறேன். அந்த அடிப்படையில் நாங்கள் இன்றைக்கு 2024ஆம் ஆண்டு முதலாவது பார்ட் 1ல இருக்கிற 29வது வினாவை நாங்கள் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். 29வது வினா, அதில் சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு மரச்சாம்பல் மாதிரி எக்ஸில் ஒரு மரச்சாம்பல் மாதிரி ஒன்று இருக்காம். மரச்சாம்பல் மாதிரி எக்ஸாம், அதில் கல்சியம் கார்பனேட், பொட்டாசியம் கார்பனேட், ஒரு சடத்துவ திரவியம் ஆகியன அடங்கி இருக்கின்றன. இங்க கல்சியம் கார்பனேட்டாம் பொட்டாசியம் கார்பனேட்டாம் ஒரு சடத்துவ திரவியம் ஆகியன அடங்கியிருக்கின்றன. எக்ஸில் கல்சியம் கார்பனேட் பொட்டாசியம் கார்பனேட் மூலர் விகிதம் 2க்கு 1. மூலர் விகிதம். அப்ப மூலர் விகிதம்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், இவர் ஒரு மூல் காணப்படுவாரா இருந்தா இவர் 2 மூல். அதாவது மூலர் விகிதம்னு சொன்னா அப்படிதான், இவருக்கு இவர். இங்க தரப்பட்டிருக்கிறது 2க்கு 1. ஆகவே இந்த கல்சியம் கார்பனேட்டின் 2 மூல் அளவு காணப்படுமா இருந்தா விகிதம் 2க்கு 1. ரைட். இப்ப எங்களுக்கு யார் எவ்வளவுன்னு தெரியாது, அதால நாங்க என்ன செய்வோம், இதை நாங்க எக்ஸ்ன்னு எடுப்போம். ஆகவே இவர் எக்ஸ் தேவையா இருந்தா எக்ஸ் இவர் மூல் விகிதமா இருந்தா இவர் 2x ஆக என்ன செய்யும், காணப்படும். மூல் விகிதங்கள் தரப்பட்டிருக்கிறது. உலர் தூளாக்கிய எக்ஸின் ஓர் 1 கிராம் மாதிரியானது. எக்ஸின் 1 கிராம் மொத்தமாக எவ்வளவா, 1 கிராம் மாதிரியானது மிகையான HCl உடன் தாக்கம் புரிய செய்ய விடப்பட்டது. அப்ப HCl ஓட தாக்கம் புரிய செஞ்சுக்கிறாங்க. அப்ப உங்களுக்கு தெரியும் கல்சியம் கார்பனேட் HCl ஓட தாக்கம் அடையுமா இருந்தா சாதாரணமா உங்களுக்கு தெரியும் கல்சியம் குளோரினோட சேரும், அதோட கார்பனீர் ஆக்சைடு வாயு வெளியேறும், அதோட நீர் ஆவி வெளியேறக்கூடியதாக இருக்கும். தாக்கத்தை சமப்படுத்துறதுக்காக Cl2 H2, ஆகவே நாங்கள் இவருக்கு முன்னால 2வை போட்டு தாக்கத்தை சமப்படுத்துவோம். இது கல்சியம் கார்பனேட் HCl உடனான தாக்கம். அதே மாதிரி பொட்டாசியம் கார்பனேட் போது சக HCl ஓட தாக்கம் அடையுது. தாக்கமடைந்தா பொட்டாசியம் குளோரேட்டோட சேரும் சக ரைட் கார்பனீர் ஆக்சைடு வாயு நீராவி நீரும் வெளியேறுது. ஆகவே இங்க பாத்தீங்கன்னா ரைட், இங்க ஐதரசன்ல 2 இருக்கிறதால நாங்க முன்னுக்கு 2 போடுவோம், பொட்டாசியத்துல 2 இருக்கிறதால நாங்க இவருக்கு முன்னால 2 போடுவோம்.
இப்ப இதுல இருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், இவர் 2 மூல் அளவு தாக்கம் அடைவாரு, இவர் 2 மூல் அளவு இருப்பாரா இருந்தா இவர் 1 மூல் கிட்டத்தட்ட ஒரு எக்ஸ். ஆகவே இவர் 2x காணப்படுவாரா இருந்தா இவர் எக்ஸ். இப்ப உங்களுக்கு தெரியும் இந்த 2x இருந்தா இந்த தாக்கத்துல பி சமானம் உங்களுக்கு தெரியும் 1க்கு 2. ஆகவே இவர் 2x தாக்கம் அடைவாரா இருந்தா இவர் 2 மடங்கு மூல் விகிதம். ஆகவே 4x HCl தாக்கம் அடையும். அதே போல பொட்டாசியம் கார்பனேட்டில் ஒரு மூல் ஒரு எக்ஸ் தாக்கம் அடைவாரா இருந்தா இங்க 1க்கு 2 விகிதம். ஆகவே எக்ஸ்ன்னு சொன்னா 2x மூல் அளவு தாக்கம் அடையும். ஆகவே தாக்கமடைந்து விளைவு வரும். அப்ப உங்களுக்கு தெரியும் தாக்கம் அடைய வேண்டிய, அதாவது தாக்கமடையும் HCl right மொத்த மூல் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மொத்த மூல் ரைட் 4xும் 2xும் மொத்தம் 6x மூல் அளவுகள் என்ன செய்யும் இந்த மாதிரியில கல்சியம் கார்பனேட் பொட்டாசியம் கார்பனேட்டோட HCl தாக்கம் அடையும். சரி, அடுத்து சொல்லிக்கிறாங்க பாருங்க, பயன்படுத்திய HCl செறிவும் கனவளவும் தரப்பட்டிருக்கு. ரைட், செறிவும் கனவளவும் தரப்பட்டிருக்கு. அப்போ உங்களுக்கு தெரியும் செறிவும் கனவளவும் தரப்பட்டால் உங்களுக்கு தெரியும் சி சமன் எண்ணின் கீழ் வி, செறிவு சமன் மூலின் கீழ் கனவளவு. ஆக உங்களுக்கு செறிவு தரப்படுகிறது கனவளவு தரப்பட்டா நீங்க கட்டாயம் யாரை காணலாம்? மூளை காணலாம். ஆகவே அதிலிருந்து நீங்க உங்களுக்கு வழங்கும் ஆரம்பத்தில் உள்ள HCl மூல், ஏன்னா ஆரம்பத்தில் உள்ள HCl மூல். அப்ப உங்களுக்கு தெரியும் N சமன் CV. ஆகவே உங்களுக்கு C தரப்பட்டிருக்குது. எவ்வளவு C? C வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் ரைட் 0.3, 0.3 மால் டெசிமீட்டர் -3 தர கனவளவு தரப்பட்டிருக்கு 25 சென்டிமீட்டர் கணம். அப்ப 25 சென்டிமீட்டர் கணம்னு சொன்னா கட்டாயம் உங்களுக்கு தெரியும் டெசிமீட்டர் கணத்துக்கு மாத்திரம். ஆகவே 10 3 டெசிமீட்டர் கணமாக இருக்கும். ஆகவே டெசிமீட்டர் கணமும் டெசிமீட்டர் சயமூனும் வெட்டுப்பட அப்ப உங்களுக்கு வரப்போகுது உங்களுக்கு தெரியும் 0.3 தர 25. ஆகவே 7.5 தர 10 3 மோல் ஆரம்பத்துல இருந்த HCl மூல். அப்ப ஆரம்பத்தில் இருந்த HCl மூல் இது. சரி, தாக்கமடைந்த HCl RX. அடுத்தது மேலும் வாசிப்போம். தாக்கம் முடிவடைந்த பின்னர் எஞ்சி இருக்கும் HCl அளவரி முறையை சேகரிப்பதற்கு 0.1 மூல் டெசிமீட்டர் -3 NaOH உடன் நியமிப்பு செய்யப்படுகிறது. அப்ப உங்களுக்கு தெரியும் ரைட். அப்ப OH மைனஸோட நியமிக்கப்படுமா இருந்தா இங்க ஒரு மோல் OH மைனஸுக்கு உங்களுக்கு தெரியும் ஒரு மோல் H plus தேவைப்படும். என்ன ஆகவே ரெண்டு பேர் மூல் அளவுகளும் சமனாக இருக்கும், உங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில OH மைனஸ் மூளை கணிக்கிறதுக்கான தரவுகளை உங்களுக்கு தந்திக்கிறாங்க. என்ன தரவு தந்திக்கிறாங்க? NaOH. ஆகவே NaOH இன் மூல், NaOH இன் மூல். ஆகவே NaOH மூல்னு சொன்னா உங்களுக்கு தெரியும் CV. ஆகவே சரி, உங்களுக்கு 0.1 மோல் டெசிமீட்டர் -3 தர கனவளவு பார்த்தீங்கன்னு சொன்னா 15 சென்டிமீட்டர் கணம் சய 3 டெசிமீட்டர் கணம் போட்டது விளங்கிக்கும்னு நினைக்கிறேன். டெசிமீட்டர் கணம் டெசிமீட்டர் -3 வெட்டுப்பட 15 0.1ஓட பெருக்குமா இருந்தா உங்களுக்கு தெரியும் 1.5 மோல் எஞ்சி உள்ளது. அதாவது எஞ்சி உள்ள, அப்ப உங்களுக்கு தெரியும் NaOH மூல் உங்களுக்கு தெரியும். ஆகவே எஞ்சி உள்ள H பிளஸ் இன் அல்லது HCl இன் மால், எஞ்சி உள்ள HCl இன் மால், HCl இன் மால் சமன் 1.5 மோல். இது நியமிப்பிலிருந்து நீங்க கண்டிக்கிறீங்க. ஆகவே உங்களுக்கு தெரியும் ஆரம்பத்துல தொடக்கத்துல நீங்க எடுத்தது 7.5 தர 10 சய 3 மோல், எஞ்சி உள்ளது 1.5 மூலா இருந்தா தாக்கம் அடைந்தது. ஆகவே தாக்கம் அடைந்த HCl இன் மூல், தாக்கமடைந்த HCl இன் மூல் தொடக்கத்துல இருந்ததிலிருந்து, தொடக்கத்துல இருந்து எவ்வளவு 7.5 தர 10 சய 3 மூல்ல இருந்து யாரை கழிக்க போறீங்க? எஞ்சியது 1.5 தர 10 சய 3 மூளை கழிக்க போறீங்க. கழிச்சா உங்களுக்கு தெரியும் 6 தர 10 சய 3 மூல், ரைட், தாக்கம் அடைந்தது. ஆகவே தாக்கமடைந்த மூலம் உங்களுக்கு தெரியும் 6x, சின்ன சுருக்கள் தான். ஆகவே 6x வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 6 தர 10 சய 3 மூலாக இருக்கும் பொழுது x வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 6 இங்கால வந்து பிரிபட 1 தர 10 சய 3 மூலாக இருக்கும். சரி, இப்ப நாங்க வருவோம் கேள்விக்கு. முடிவு புள்ளியில் அளவின் வாசிப்பு, ரைட், ஓகே. மரச்சாம்பல் மாதிரியில் எக்ஸில் உள்ள கல்சியம் கார்பனேட்டின் சதவீதம் யாது? கல்சியம் கார்பனேட்டின் சதவீதம். அப்ப உங்களுக்கு நல்லா தெரியும், கல்சியம் கார்பனேட்டின் 2x தேவைப்படுது. ஒரு எக்ஸ் 1 தர 10 சய 3 இருந்தா அப்ப கல்சியம் கார்பனேட்டின் மூல் உங்களுக்கு தெரியும், ரைட். அப்ப கல்சியம் கார்பனேட்டின் மூல் உங்களுக்கு தெரியும். அப்ப 2 தர 10 சய 3 மூல் தேவைப்படுது.
அப்ப நல்லா பார்த்துக்கொள்ளுங்க, ஒரு கிராம் மாதிரியில ரெண்டு, ரைட், கல்சியம் கார்பனேட் மூல் 2 தர 10 சய 3 மூல் தேவை. அப்ப எனவே நாங்க என்ன செய்ய போறோம்? ஆகவே கல்சியம் கார்பனேட்டின் திணிவை காணலாம். கல்சியம் கார்பனேட்டின் திணிவை காணலாம். என்ன திணிவு உங்களுக்கு தெரியும்? மால் சமன் சின்ன எம், அதாவது டபிள்யூ என திணிவின் கீழ் சார் மூலக்கூட்டு திணிவு. ஆகவே மோல் 2 தர 10 சய 3 சமன் திணிவின் கீழ் மூலக்கூட்டு திணிவு 100. ஆகவே திணிவு சமன் 2 தர 10 சய 3இன் கீழ் தர 100. ஆகவே உங்களுக்கு வரும் 200 தர 10 சய 3. ஆகவே 0.2 கிராம்னு வரும். இப்போ உங்களுக்கு கேள்வி, இந்த ஒரு கிராம்ல இருக்கிற கல்சியம் கார்பனேட்டுன்ற திணிவை நாங்க கண்டுட்டோம். அதாவது ஒரு கிராம்ல இருக்கிற கல்சியம் கார்பனேட் 0.2 கிராம். இப்ப கேள்வி சதவீதம் 100க்கு. ஆகவே 100க்கு நாங்க பார்த்தோமா இருந்தா அப்ப கிராம் கிராம் வெட்டுப்பட 100ஆல பெருக்குனா உங்களுக்கு தெரியும் 20 என்ன 20% காணப்படும். ஆகவே விடை மூன்றாம் விடை பொருத்தமாக இருக்கும். எத்தனையாம் விடை? மூன்றாம் விடை பொருத்தமாக இருக்கும்.